Tube Tamil வணக்கம். இந்தியா பாகிஸ்தான் போர் இன்று காலை இந்திய ஊடகங்கள் தவிர்த்து ஐரோப்பிய அமெரிக்க ஊடகங்களில் இது பற்றி வெளியாகி இருக்கின்ற முக்கிய செய்திகள் என்ன? முதலாவதாக, அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த விவகாரத்தில் நேரடியாக களமிறங்கி இருக்கின்றார். முதலாவதாக, பாகிஸ்தான் இந்தியா உங்கள் இருவரையும் எனக்கு நன்றாக தெரியும், மேலும் நன்றாக தெரியும், உங்களுக்கு சொல்லுகின்றேன், யுத்தத்தை நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று கடும் அறிவுறுத்தல் ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். காஷ்மீர் உங்களுடைய பிரச்சனையாக இருந்தால் அதை தீர்ப்பதற்கு மத்தியஸ்தம் வகிப்பதற்கு தான் தயார் என்றும், இப்படியான யுத்தம் தேவையற்ற ஒன்று என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அவருடைய நிகழ்ச்சி நிரலில் இந்த யுத்தம் இல்லாமலும் இருக்கலாம் என்பதன் அடையாளமாக இருக்கின்றது. இந்த யுத்தம் இவ்வாறு இருந்தாலும் அமெரிக்காவினுடைய ஆப்த நண்பனாகிய இஸ்ரேல் என்ன சொல்லுகின்றது? இஸ்ரேலினுடைய இந்தியாவிற்கான தூதுவர், இந்தியா தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது கடமை, எனவே இந்தியாவினுடைய தாக்குதல் மிகவும் சரியானதுதான் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இந்தியாவினுடைய தாக்குதலை இவர் வரவேற்றிருப்பதற்கான முக்கிய காரணம், இதே பாணியில் இஸ்ரேலும் ஈரான் உட்பட பல நாடுகளில் தொடர் தாக்குதல்களை பயங்கரவாத இலக்குகள் என்று கூறி நடத்தி கொண்டிருக்கின்றது. எனவே இந்தியாவினுடைய இந்த தாக்குதல் கோட்பாடானது இஸ்ரேலினுடைய தாக்குதலை போலவே இருக்கின்றது. இதனால் இஸ்ரேல் இந்தியாவிற்கு துணையாக கருத்தை கூறியிருக்கின்றது. ஆனால் இஸ்ரேல் இந்தியாவிற்கு ஆயுதங்களை ஏற்றுமதி செய்கின்ற மிகப்பெரிய நாடு என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே இஸ்ரேல் இந்தியாவின் பக்கமே நிற்கும். பாகிஸ்தான் இஸ்ரேலை ஒரு நாடாக ஏற்றுக்கொண்டதாக தெரியவில்லை. இது இஸ்ரேலினுடைய நிலைப்பாடு. மூன்றாவதாக, பிரான்ஸ் இந்தியா தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கும் இந்தியாவினுடைய ஆள்புலத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கும் இந்தியா மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு தற்பாதுகாப்பு தாக்குதலை மேற்கொள்வதற்கும் இந்தியாவிற்கு உரிமை இருக்கின்றது என்று பிரான்ஸ் கூறியிருக்கின்றது. இதனுடைய கருத்து, இப்பொழுது அதிக அளவிலான ஆயுதங்களை இந்தியாவிற்கு ஏற்றுமதி செய்கின்ற நாடுகளில் ஒன்று பிரான்ஸ் ஆகும். இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு பிரான்சில் வழங்கப்படுகின்ற மிகப்பெரிய விருதை வழங்கி கௌரவித்தவர் இப்போதைய பிரான்சிய அதிபர் எமானுவேல் மெக்ரோன். இந்தியாவுடனான இராணுவ தளவாட வர்த்தகங்கள் இந்த பட்டத்தை வழங்குவதில் எந்த நஷ்டத்தையும் பிரான்சிற்கு ஏற்படுத்தவில்லை என்று கருத்துக்கள் வெளியானது பழைய கதையாகும். அடுத்தபடியாக இவர்களுடைய யுத்தமும் இந்த யுத்தத்தின் நிகழ்ச்சி நிரலும் என்னவென்று தெரியாத அப்பாவி மக்கள் தொடர்ந்தும் தாக்குதல் நடைபெறலாம் என்கின்ற அச்சத்தில் பாகிஸ்தான் இந்தியா எல்லை பகுதியில் இருக்கின்ற மக்கள் எல்லையிலிருந்து புலம்பெயர ஆரம்பித்திருக்கின்றார்கள். எப்படி ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல் காரணமாக வடபுல இஸ்ரேலில் இருந்து 60,000 இஸ்ரேலியர்கள் தலைதறிக்க தென்புற இஸ்ரேல் நோக்கி ஓடினார்களோ அது போன்ற ஒரு நிலையும் மாட்டு வண்டில்களில் ஏறி இவர்கள் போகின்ற காட்சிகளும் ஐரோப்பிய ஊடகங்களில் வெளியாகி இருக்கின்றன. இந்தியாவினுடைய உப வெளியுறவுத்துறை அமைச்சர் கீர்த்தி வார்டன் சிங் கூறுகின்ற பொழுது இந்தியா நடத்திய தாக்குதலை இந்திய மக்கள் வரவேற்றிருக்கின்றார்கள். யாத்திரிகர்களாக சென்றவர்கள் மீது பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலுக்கு பாகிஸ்தான் பின்னணியில் இருந்தது என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் பதிலடி கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்பது இவருடைய கருத்தாகும். ஆனால் பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுடன் தொடர்புடையதாக இருக்கின்றதா என்பது குறித்து இன்று வெளியாகி இருக்கின்ற சர்வதேச கட்டுரை ஒன்றில் பம்பாயில் நடைபெற்ற தாக்குதலில் இருந்து பயங்கரவாதிகள் எப்படி இந்தியாவிற்குள் ஊடுருவுகின்றார்கள் என்றும் இந்த பயங்கரவாத அமைப்புகளாகிய தலிபான்களுடனும் அல்கொய்டாவுடனும் பாகிஸ்தானுடைய உளவு பிரிவாகிய ISI எப்படி தொடர்பு கொண்டு தொடர்ந்து பேசி வருகின்றது என்றும் விளக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் ISI பொறுத்த வரையில் தாங்கள் அல்கொய்டாவுடனும் தலிபான்களுடனும் பேசுகின்றோம், ஏனென்றால் நிலைமையை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதற்காக மட்டுமே அன்றி அவர்கள் மீது எங்களுக்கு எந்த விருப்பமும் கிடையாது என்றும் அவர்கள் கூறியதாக அந்த கட்டுரை கூறுகின்றது. பாகிஸ்தானினுடைய நிலைப்பாடு இதுதான். ஆனால் தலிபான்கள் சற்று முன்னர் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையிலே பாகிஸ்தானுக்கும் இந்தியாவிற்கும் இடையே ஏற்பட்டிருக்கின்ற இந்த மோதலானது தமக்கு பலத்த அச்சத்தையும் கவலையையும் ஏற்படுத்தி இருப்பதாக தலிபான்களினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கூறியிருக்கின்றார். காரணம், இந்த பிராந்தியம் தளம்பல் நிலை அடைகின்ற பொழுது இப்பொழுது வாழ முடியாத நிலையில் இருக்கின்ற ஆப்கானிஸ்தானில் தலிபான்களுக்கு எதிரான பயங்கரவாதிகள் வேகம் பெற்று விடுவார்களாக இருந்தால் மீண்டும் ஆப்கானிஸ்தான் தீப்பற்றி எரிந்துவிடும் என்கின்ற அச்சம் அவருக்கு இருக்கின்றது. எனவே சீனாவடி என்கின்ற பட்டாசு சரை வெடித்தது போல ஒரு இடத்தில் வெடித்தது படபடவென அந்த பிராந்தியம் முழுவதுமே சுற்றிவிடும் என்கின்ற அச்சம் ஆப்கானிஸ்தானுக்கு இருக்கின்றது. பாகிஸ்தானினுடைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் கூறுகின்ற பொழுது இந்தியாவினுடைய 5 விமானங்களையும் ஓர் ஆளில்லா விமானத்தையும் தாங்கள் சுட்டு வீழ்த்தி இருப்பதை அவர் உறுதி செய்திருக்கின்றார். இந்த நிலையில் ஐரோப்பிய ஒன்றியம் ஆழ்ந்த கவலையை வெளியிட்டிருக்கின்றது. இந்த யுத்தமானது இன்றைய பொருளாதார நெருக்கடிக்கு ஏற்றது அல்ல. இரண்டு நாடுகள் யுத்தம் புரிந்தால் உலகத்தில் மற்ற நாடுகளுக்கு பிரச்சனை இல்லை என்று நீங்கள் கருதிவிடக் கூடாது. ஆயிலில் இருந்து எல்லா பொருட்களும் விலையேறுவதற்கு யுத்தங்களே காரணமாக அமைந்திருக்கின்றன. வளைகுடா போரில் இருந்து ஈராக் மீதான போரில் இருந்து இன்று வரை இந்த உலகத்தில் ஏற்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு விலையேற்றத்திற்கும் மக்கள் வாழ முடியாமல் போனதற்கும் இந்த ஒவ்வொரு போர்களே காரணமாக இருந்து விலை உயர்வு, பண வீக்கம், வாழ்க்கை தர வீழ்ச்சி ஆகியவற்றை உருவாக்கி ஒட்டுமொத்த உலகத்தையுமே ஏழ்மை நிலைக்கு தள்ளி கொண்டு இருக்கின்றது. உலகத்தை முன்னேற விடாமல் தடுப்பது இந்த போர்களும் ஆயுத விற்பனையும் தான் என்ற பொருளை ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய கருத்து தருகின்றது. இந்தியாவினுடைய தாக்குதல் காரணமாக இறந்தவர்களுடைய எண்ணிக்கை இப்பொழுது 31 தொட்டிருக்கின்றது. இந்த நிலையில் ரஷ்யா 9ஆம் திகதி இரண்டாவது உலக மகா யுத்த வெற்றியின் 80வது வருட வெற்றி சன்னதத்தை கொண்டாட இருக்கின்றது. சீனாவினுடைய அதிபர் ஜி ஜின்பிங் நேற்று மொஸ்கோவில் வந்து இறங்கி இருக்கின்றார். 3 நாள் விஜயமாக வந்திருக்கின்றார். இந்த வெற்றியை கொண்டாடும் நிகழ்விலும் கலந்து கொண்டு கூடவே அவர் பொருளாதார ரீதியாக அடுத்த கட்ட பேச்சுக்களையும் ரஷ்ய அதிபருடன் நடத்த இருக்கின்றார். இந்த நிலையில் உக்ரைனுடைய தாக்குதல்கள் தொடர்ந்து நடக்கின்ற காரணத்தினால் விமான நிலையத்தில் வந்திறங்கும் அதிபர்களுக்கும் தலைவர்களுக்கும் பலத்த அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கின்றது. செர்பியா நாட்டினுடைய அதிபர் அலெக்சாண்டர் ஜூசிக் மொஸ்கோ வந்த வழியில் அவருடைய விமானம் தொடர்ந்து பறப்பதற்கு அச்ச நிலை ஏற்பட்டபடியால் பாகு விமான நிலையத்தில் இறக்கப்பட்டது. ரஷ்யாவினுடைய விமான நிலையங்கள் ஸ்தம்பித நிலை அடைந்து 60,000 வரையான பயணிகள் பயணிக்க முடியாமல் இப்பொழுது விமான நிலையங்களில் ஸ்தம்பித்து கிடக்கின்றார்கள். 350 விமான பறப்புகள் தாமதமாகி இருக்கின்றன. ரஷ்ய அதிபர் 7, 8, 9 ஆகிய 3 நாளும் யுத்த நிறுத்தத்தை அறிவித்திருக்கின்றார். ஆனால் இந்த யுத்த நிறுத்தமானது ஒரு நாடக பிரதி என்றும் தங்களுடைய நாட்டில் இந்த யுத்த நிறுத்த நேரத்தில் ரஷ்யா தாக்கி இருக்கின்றது என்றும் உக்ரைன் கூறியிருக்கின்றது. எனவே 9ஆம் தேதி ரஷ்யாவினுடைய கொண்டாட்டங்களை உக்ரைன் எப்படியும் சிவபூசையில் கரடி புகுந்தது போல புகுந்து ஆளில்லா விமானங்களை வைத்து சிதைப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு ரஷ்யாவினுடைய வெற்றி கொண்டாட்டத்தில் மக்கள் கவனம் செலுத்தாமல் அங்கு நடைபெற்ற தாக்குதலை பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய தளம் இருக்கத்தான் செய்கின்றது. இவ்வாறு சம்பவங்கள் நடைபெற ஜெர்மனியினுடைய சான்சலர் பிரெட்ரிச் மார்ச் மற்றும் பிரான்ஸ் அதிபர் எமானுவல் மேக்ரான் இருவரும் திடீரென சந்தித்து பேசியிருக்கின்றார்கள். உக்ரைனுக்கு தொடர்ந்து உதவி செய்வதில் மாற்றமில்லை என்ற கருத்தை பிரகடனம் செய்திருக்கின்றார்கள். இவ்வாறு விவகாரம் இருக்க பசிபிக் சமுத்திரத்தில் அமெரிக்காவும் தென்கொரியாவும் வளமையான ராணுவ போர் பயிற்சியை ஆரம்பிக்க இருக்கின்றார்கள். இது தெரிந்து வடகொரியா தன்னுடைய பாலிஸ்டிக் ஏவுகணையை இன்று காலை ஏவியது. ஜப்பான் கடலில் இது விழுந்தது. இது அடையாளம் தெரியாத ஏவுகணை என்று கூறப்படுகின்றது. வடகொரியா இதை செய்தல் கூடாது, அணுகுண்டை பொருத்துவதற்கு இது துணையாக அமையும் என்று ஐக்கிய நாடுகள் சபை பல தடைகளை விதித்தாலும் வடகொரியா இதை கேட்பதாக இல்லை. இதற்கு முன்னர் மார்ச் மாதம் ஏவிய ஏவுகணை மஞ்சள் கடலில் விழுந்தது வடகொரிய சீன எல்லை பகுதியில். இன்றைய காலை தொழில்நுட்ப செய்தியிலே ஈலன் மாஸ்கினுடைய டெஸ்லா கார்களுக்கு போட்டி போல டென்மார்க்கில் ஸ்கனபோ நகரத்தில் இருக்கின்ற எல்ஆர் பார்ட்ஸ் என்கின்ற நிறுவனம் உருவாக்கி இருக்கின்ற லேண்ட் ரோவர் அனைத்தும் மின்சாரத்தில் இயங்கக்கூடிய கருவிகளினால் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. 250 கிலோமீட்டர் தூரத்திற்கு விரைவு ஒரு பேட்டரியில் செல்லக்கூடிய அளவிற்கு இது உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிறுவனத்தில் இருக்கும் பணியாளர்கள் டீசல் மோட்டாரை மாற்றி மின்சாரத்தில் ஓடுகின்ற வாகனமாக மாற்றி இருக்கின்றார்கள். இது ஒரு யுனிக்கான வெற்றி என்று போற்றப்படுகின்றது. 75 கிலோவாட் பேட்டரி என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. லேண்ட் ரோவர்கள் என்பது இன்றைய உலகில் மிகவும் கவர்ச்சிகரமான ஒன்றாகவும் கார்களை விட இவற்றிற்கு பணக்காரர்களிடையே பெரிய மதிப்பும் இருப்பதும் இதை ஓடுவது ஒரு கௌரவம் என்று கருதப்படுகின்ற காரணத்தினால் இந்த விற்பனை களை கட்டும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகள்.